ஒரு பசுமை நிறைந்த கிராமத்தில் பழங்கள் கனிந்து தொங்கும் அழகான பழத்தோட்டம் இருந்தது. அந்தத் தோட்டத்தில் ஒவ்வொரு மரத்திலும் ஒவ்வொரு பறவையின் வீடுகள். பறவைகள் பாடிக்கொண்டே உலா வருவதைப் பார்ப்பதே அழகு. அந்த மரங்களில் ஒன்றில்தான் இருந்தாள் ராதா சிட்டுக்குருவி, ஒரு வயதான மென்மையான குரலுடைய சிட்டுக்குருவி. அவளுக்கு ஒரு மகள் ராணி சிட்டுக்குருவி மற்றும் ஒரு அழகான பேரக்குழந்தை கார்த்தி சிட்டுக்குருவி. ராதா சிட்டுக்குருவி தினமும் கார்த்தி சிட்டுக்குருவிக்கு பழங்களைச் சாப்பிடக் கொடுப்பதும் கதைகள் சொல்லி மகிழ்விப்பதும் வீட்டை சுத்தமாக வைத்துக்கொண்டு வாழ்க்கையில் எதுவும் குறையில்லை என்று எண்ணினாள். ஆனால் ஒரு நாள் திடீரென்று வானத்தில் இருந்து ஒரு பயங்கரமான குரல் கேட்டது. அவன்தான் காகம். இது என்ன அழகு மரம்! பழங்கள் என் பசிக்கு! இந்த மரத்தை வெட்டணும்! அவனிடம் ஒரு பளீஸ் என்று விளங்கும் வாளும் இருந்தது. மரத்தை வெட்ட ஆரம்பித்தான். ராதா சிட்டுக்குருவி அதைக் கண்டதும் பயந்து போய் கதறினாள். தயவு செய்து எங்கள் வீட்டை விடு, என் பேரக்குழந்தை இதே கூடில் தூங்கிறாள். ஆனால் காகம் கேட்கவில்லை. அவன் வாளை தூக்கினான். அந்த நேரத்தில் தோட்டத்தின் மற்ற பறவைகள் ஓடி வந்தன. மயில், கிளி, குயில் எல்லோரும் ராதா சிட்டுக்குருவின் பக்கத்தில் நின்றனர். அவர்கள் கூடி சொன்னார்கள், இந்த மரம் எங்கள் அனைவருக்கும் வீடு. தயவுசெய்து அது எங்களிடம் விட்டுவிடு. அதைக் கேட்ட காகத்தின் கண்கள் மெதுவாக மாறின. ராணி சிட்டுக்குருவின் அழுகை கேட்டதும் அவன் மனம் உருகிவிட்டது. அவன் வாளை கீழே போட்டான். மன்னிச்சுக்கோங்க ராதா, சிட்டுக்குருவியிடம் பழங்களை மட்டும் பகிர்ந்து கொடுங்க. அதற்கு பாட்டி சிட்டு மெதுவாக சிரித்தாள். நட்பால்தான் வாழ்க்கை இனிமையாகும். வா, பழங்களையெல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம். அன்று முதல் காகமும் அந்த குடும்பத்தில் ஒரு உறவினராகவே திகழ்ந்தான். எல்லோரும் ஒன்றிணைந்து வாழ்ந்தார்கள். குட்டீஸ் ஒற்றுமைதான் மகிழ்ச்சி.